யுத்தத்தின் நினைவலைகளை மறக்க முடியாத போதிலும் எதிர்கால விடியலுக்காய் நம் மத்தியில் பலர் தொடர்ந்தும் போராடி வருகின்றனர். அவ்வாறு வாழ்க்கையுடன் போராடும் ஒருவரே வவுனியா கள்ளிக்குளத்தைச் சேர்ந்த முன்னாள் போராளியான சத்தியசங்கர் சாந்தன்.
சத்தியசங்கர் சாந்தன் 2009ஆம் ஆண்டு இராணுவத்திடம் சரணடைந்த நிலையில் பூசா முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு 2012ஆம் ஆண்டு புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். தோட்ட செய்கை மற்றும் கூலி தொழிலில் கிடைக்கும் வருமானத்தை பெற்று கஷ்டத்திற்கு மத்தியில் தனது மனைவி பிள்ளைகளுடன் வாழ்க்கையை நகர்த்துகின்றார் இந்த முன்னாள் போராளி. புனர்வாழ்வளிக்கப்பட்ட காலத்தில் நன்னீர் மீன் வளர்ப்பு தொடர்பில் பயிற்சி அளிக்கப்பட்ட போதிலும் அதனை வாழ்வாதார தொழிலாக முன்னெடுப்பதற்கு எவரும் முன்வரவில்லை என சாந்தன் சுட்டிக்காட்டுகின்றார்.
புலம்பெயர் உறவுகள் சொல்லுது என்னன்னு கேட்டால், நாங்கள் முன்னாள் போராளிகள் மற்றது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் பணம் அனுப்பி கொண்டிருக்கிறோம், உதவி செய்து கொண்டிருக்கிறோம் என்று. எங்கேயாவது ஒரு சிலருக்கும் மற்றது இதை பெற்றுக்கொள்கிற அரசியல்வாதிகள் ஒரு சிலர் தங்களுக்கு சார்பான ஆட்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரீதரன் எம்பிக்கு புலம்பெயர் உறவுகள் நிறைய நிதி வழங்கியிருக்குன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அண்மையிலே ஸ்ரீதரன் எம்பி சந்திக்கிறதுக்கு நான் போயிருந்தேன். அப்போ அவரை நேரடியாக சந்திக்கிறதுக்கு இல்லாமல் போயிட்டுது. அதே மாதிரி இப்போ அவரோட நிற்கிற ஆக்கள்கிட்ட கூட நாங்கள் போன இடத்துக்கு கேட்டிருக்கிறோம் சந்திக்கிறதுக்குன்னு சொல்லி. அப்போ எம்பி இப்போ இல்லை, புற வாங்கன்னு கூட சொல்லியிருக்கணும்.
முன்னாள் போராளிகளுக்கு புனர்வாழ்வு வழங்குவதுடன் நின்றுவிடாது அவர்களின் வாழ்வின் மலர்ச்சிக்கு தேவையான வசதிகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் அல்லவா?